அம்மா உங்களுக்கு ஒரு நல்ல கதையோட வந்துட்டேன். இந்த கதை உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். மகாபாரதம். மகாபாரதத்தை பற்றி தெரியாதவங்களே இருக்க முடியாது. அந்த மகாபாரதத்தில் ஒரே ஒரு நிகழ்ச்சி நடந்த நிகழ்ச்சியை உங்கள்கிட்ட சுருக்கமாக சொல்ல போகிறேன். அதுவும் உங்களுக்கு பிடிக்கும். அதுவும் ஒரு கதை தான். மகாபாரதத்தில் பாண்டவர்கள் ஐந்து பேரும் ஒரு சூதாட்டத்தில் தோற்று போய் காட்டுக்கு வந்துடுறாங்க. அந்த காட்டில் ஒரு நிகழ்ச்சி நடக்குது. அதைத்தான் உங்ககிட்ட நான் சொல்ல போகிறேன். பாண்டவர்கள் ஐந்து பேரும் திரௌபதியும் அங்கே காட்டுக்குள்ளே இருக்காங்க. ஒரு நல்ல ஒரு மரத்தால் ஒரு வீடு மாதிரி அமைச்சு ஒரு பாதுகாப்பாக அங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. நல்ல மழைக்காலம் வந்துடுது. இப்போ நம்ம இப்போ மழையெல்லாம் பெஞ்சு நிறையா வெள்ளப்பெருக்கெல்லாம் ஏற்பட்டுச்சு பார்த்தீங்களா? அது மாதிரி நிறைய மழை விடாமல் பெஞ்சுக்கிட்டு இருக்கு. அவங்களுக்கு ரொம்ப குளிருது. அப்போ எல்லாரும் குளிக்கலாம்னா தண்ணி வந்து ரொம்ப குளிராக இருக்குது. அது காட்டுக்குள்ளே வாழ்கிறாங்க, தண்ணியெல்லாம் சில்லுன்னு இருக்குது. தர்மர் சொல்கிறாரு பீமன்ட்ட, தம்பி பீமா எனக்கு கொஞ்சம் சுடுதண்ணி போட்டு கொடுறா, குளிருதுடா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே சரிங்கண்ணே, நான் போய் ஏதாச்சும் ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறார். பீமன் என்ன செய்கிறாரு, கொஞ்சம் தூரம் அங்கே எங்கே விசாரித்து ஒரு பெரிய பானை, தவளை பானை வாங்கிட்டு வர்றாரு. கிராமங்கள்லாம் இருக்குமில்ல, அந்த ஊர்களில் போய் ஒரு பெரிய தவளை பானையை வாங்கிட்டு வந்து என்ன செய்கிறார், தண்ணியை நல்லா ஊற்றி விறகெல்லாம் வச்சு தீ மூட்டுறாரு. தீ மூட்டி வெண்ணி போ சுடுதண்ணி போட்டுக்கிட்டே இருக்கார். அவர் நல்ல கல் கல் அடுப்பெல்லாம் வச்சு நிறைய சொல்லிகள் விறகுகள் எல்லாத்தையும் வச்சு நல்லா அடுப்பை மூட்டி எரிச்சு எரிச்சுக்கிட்டே இருக்கார். தண்ணியை தொட்டு பார்க்குறாரு, தண்ணி சுடவே இல்லை, சில்லுன்னு இருக்கு. திருப்பி விறகை மூட்டி மூட்டி பார்க்குறாரு, நல்லா அடுப்பு மட மட மடன்னு எரியுது. தண்ணியை தொட்டு பார்த்தா சில்லுன்னு ஐஸாக இருக்குது. அதுக்கப்புறம் திருப்பி நம்ம ரொம்ப நேரமாக அடுப்பு பற்ற வச்சு எரிச்சுக்கிட்டே இருக்கோம், தண்ணி சுடவே மாட்டேங்குது அப்படின்னா அவரும் அங்கே எங்கே அங்கிட்ட இங்கிட்ட சேர்த்து வச்சுருப்பாங்கல்ல, மழை காலமாக இருக்குது, நனையாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் விறகுகள்லாம் சேர்த்து வச்சுருப்பாங்க அந்த காலத்துலலாம். அதை வச்செல்லாம் எரித்து பார்க்குறாரு. அதுக்குள்ளே தர்மர் தேடி வந்துடுறாரு. வந்து, என்னடா பீமா என்னப்பா இன்னும் சுடுதண்ணி போடலையா? அண்ணே நான் ரொம்ப நேரமாக போட்டுக்கிட்டு இருக்கேனே, தண்ணியா குளிர்ச்சியாகவே இருக்குது, சுடவே மாட்டேங்குது, என்னன்னு புரியல. சரிடா இன்னும் கொஞ்சம் அடுப்பை எரிச்சு விட்றான்ட்டு போயிடுறாரு. திருப்பி அர்ஜுனன் வந்துடுறான், எல்லாம் நகுலன் சகாதேவன் எல்லாரும் வந்துடுறாங்க. வந்து வந்து பார்த்துட்டு என்ன இன்னும் தண்ணி சூடாகலை, என்னன்னே செய்கிற நீ அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே போயிடுறாங்க. கடைசியாக திரௌபதியும் வந்துடுறா. வந்து என்ன தண்ணி எவ்வளோ நேரம் நீங்கள் சுடுதண்ணி போடுவீங்க, எல்லாரும் இப்படி குளிக்காமல் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க, சுடுதண்ணி வேணும்ட்டு இப்படி பண்ணுறீங்க, கொண்டாங்க நான் பார்க்குறேன் அப்படின்னு அந்த பாத்திரத்துக்குள்ளே தண்ணியை தொட்டு பார்க்குற திரௌபதி. தண்ணி அப்படி சில்லுன்னு இருக்கு. நான் ரொம்ப நேரமாக அடுப்பு எரிக்கிறேம்மா, தண்ணி சுடவே மாட்டேங்குது, எனக்கு ஆச்சரியமாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு புரியலை அப்படின்னு, என்ன குழப்பமாக இருக்குது, இது என்ன காரணம் ஒன்றும் புரியல, அடுப்பு மட மடன்னு எரியுது, ஆனால் தண்ணி சுடவே மாட்டேங்குது அப்படின்னு குழப்பமாக இருக்குது. அப்போ இதுக்கு என்ன பிரச்சனைன்னு ஒன்றும் புரியலையே அப்படின்னு திரௌபதி என்ன செய்றா, கிருஷ்ணா இது என்ன ஓ விளையாட்டு தானா, இது என்ன இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யோசனையில் திரௌபதி அப்படியே உட்காந்துருக்கா. எல்லாரும் என்னது சரி நம்ம சாதாரணமாக தண்ணியிலே நம்ம குளிச்சுக்கிடலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் அவர் தற்செயலாக கிருஷ்ணரும் அங்கே வந்துடுறார். என்ன இங்கே என்னமோ ஒரு குழப்பம் நடக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு அவர் நண்பர்கள் பாண்டவர்களை அந்த பார்க்க அடிக்கடி வருவார். அதனால் பார்க்க வந்துட்டார். என்ன செய்கிறீங்க, என்ன ஒரு குழப்பம், என்னமோ என்னை நினச்ச மாதிரி தெரியுதே அப்படின்ட்டு கிருஷ்ணரும் வந்துடுறாரு. அப்போ கிருஷ்ணா இங்கே பாரு, ரொம்ப நேரமாக நான் வெண்ணி போடுறேன், அடுப்பில் பாத்திரத்தை வச்சு தண்ணியை ஊற்றி எரிச்சுக்கிட்டே இருக்கேன், ஆனால் தண்ணி குளிர்ச்சியாகவே இருக்குது, சூடே ஆக மாட்டேங்குது, என்னன்னு எனக்கு புரியல அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. உடனே அவர் இருங்க, அந்த அந்த அது என்ன சூழ்நிலைன்னு நான் பார்த்து சொல்கிறேன் அப்படின்ட்டு வெண்ணி சுடுதண்ணி போடுவாங்கல்ல அங்கே போய் பார்க்குறாரு. பார்த்தா உள்ள ஒரு தவளை உள்ளே கிடக்கு. அது கிருஷ்ணா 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 என்னை காப்பாற்று, நான் எப்படியோ தண்ணிக்குள்ளே வந்து விழுந்துட்டேன், என்னை காப்பாற்று என்னை காப்பாற்று, இவங்க வெண்ணி போடுறாங்க, அந்த சூடில் நான் இறந்து போயிடுவேன், கிருஷ்ணா என்னை காப்பாற்று காப்பாற்றுன்னு அந்த தவளை உள்ளே கிடந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கு. அது மனசில் அது பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருக்கு. அது கிருஷ்ணருக்கு தெரிஞ்சிருது. பார்த்துட்டு பீமா இங்கே பாரு, தண்ணிக்குள்ளே ஒரு தவளை கிடக்கு, அது கிருஷ்ணா கிருஷ்ணான்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கு, தெய்வத்தை வணங்கிக்கிட்டே இருக்கும்போது அதை நான் காப்பாற்றாமல் இருக்க முடியுமா? அதனுடைய பிரார்த்தனை தான் அந்த தண்ணியை சூடாகாமல் வச்சிருந்துருக்கு அப்படின்னு அவர் சொல்கிறார். உடனே எல்லாரும் பார்க்குறாங்க, உள்ள தவளை கிடக்கு. அதுக்கப்புறம் அதை மெதுவாக என்ன செய்கிறாங்க, அந்த தவளையை மெதுவாக எடுத்து வெளியே போட்டுறாங்க. தப்பிச்சு அது குதிச்சங்கிட்டு போயிடுது. இப்போ நீ சுடுதண்ணியை போடு அப்படின்னு கிருஷ்ணர் சொல்கிறார். அதுக்கப்புறம் தீயை மூட்டி திருப்பி விறகெல்லாம் வச்சு நிறையா எரிக்கிறாங்க, தண்ணி சூடாயிருது. அதுக்கப்புறம் எல்லாம் குளிக்கிறாங்க, எல்லா வேலையும் முடியுது. அதாவது உள்ள தவளை கிடந்ததை அவங்க கவனிக்கலை. இதில் என்ன தெரியுது அப்படின்னா, அந்த தவளை, அதாவது தவளை வந்து பிரார்த்தனை, அது எந்த உயிராக இருக்கட்டும், அது மனிதனா மனிதனாக இருக்கட்டும், பறவைகளாக இருக்கட்டும், விலங்குகளாக இருக்கட்டும், எந்த உயிராக இருந்தாலும் சரி, அது வந்து மனசார பிரார்த்தனை பண்ணால் கடவுள் வந்து காப்பாற்றுவாங்க. அவங்க எவ்வளோ விறகு வச்சு பீமன் எரிச்சான், ஆனால் அந்த தண்ணி குளிர்ச்சியாகவே இருந்துச்சு. ஏன்னா அந்த தவளை இறந்து போயிடும். தண்ணி சூடாயிருச்சு அப்படின்னா, கொதிச்சிருச்சுன்னா தவளை இறந்துரும். இறைவன் வந்து அந்த தவளையை காப்பாற்றுறதுக்காக தண்ணியை சூடாகாமல் குளிர்ச்சியாகவே வச்சுக்கிட்டு இருந்திருக்காரு. அதுதான் பிரார்த்தனை. அதாவது நம்ம பிரார்த்தனை வந்து உள்ளார்ந்த பிரார்த்தனை, மனசார நம்ம புத்தி, உடல், சிந்தனை எல்லாத்தையும் ஒன்னடக்கி நம்ம பிரார்த்தனை பண்ணோம்னா இறைவன் நமக்கு கண்டிப்பாக உதவி செய்வார். அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த கதையை சொன்னேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல கதையோட அம்மா உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.